வணக்கம்மா. ஃபஸ்ட்டு குக்கிங் வீடியோ மொத மொத போடுறேன். இன்றைக்கி முருங்கை கீரை வந்து பொடி செய்ய போகிறோம்மா. இது கவாத்து பண்ண முருங்கை இலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். இது பொடி செஞ்சு எண்ணெய் கிண்ணெய் ஊற்றக்கூடாதுமா. வெறும் வாணலில் இதை வந்து வறுத்துக்கணும், வதக்கணும். நம்ம ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நிழலில் கூட வைக்க வேணாமா, பசுமையாகவே இருக்கட்டும், ஃப்ரெஷ்ஷாக. அப்படியே எடுத்து பறிச்சுட்டு வந்து அப்படியே வதக்கலாம். நல்லா கவனிங்க, எண்ணெய் ஊற்றக்கூடாது. முருங்கைக்கீரைக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றக்கூடாது. கீரையை கழுவக்கூடாது, கீரையை கழுவும் கூடாது, ஊற்றவும் கூடாது. எப்படி ஆகி வராங்க பார்த்தீங்களா? ம் அப்படியே பறிச்சுட்டு வந்து அப்படியே போடுறேன். நல்லா வதங்கணும். அப்படியே ரொம்ப கும்பலாக இருக்காங்க. சின்ன அடுப்பில் தான் போட்டிருக்கேன். எண்ணெயும் ஊற்றக்கூடாது, தண்ணியும் இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், கொஞ்சமாக வராங்க பாருங்கள். இது இதில் வந்து நம்ம கால்சியம் இரும்பு சத்து இருக்குது. நம்ம டிஃபனுக்கு தான் இதை வச்சுக்கணுன்னு இல்லை. சாப்பிடும்போது டெய்லியும் சாப்பாட்டு குழம்பு கூட ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு இந்த முருங்கைக்கீரை. அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன், கொஞ்சம் தீயிற மாதிரி இருந்தாங்க. இது வேறு இடம் பாத்திரம் மாற்றிக்கலாம்.
மிளகாய்க்கு இது வந்து நம்ம வீட்டு மிளகா, நம்ம மாடியில் காய்ச்சி பழுக்க வச்சு வச்சுருந்தோம். அதனால தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்களா பாருங்கள். நேச்சுரலாக நம்ம செஞ்சோம்னாலே கொஞ்சம் கலர் டல்லாக தான் இருக்கும், கலர் டல்லாக தான் இருப்பாங்க. வணக்கம்மா. ஃபஸ்ட்டு குக்கிங் வீடியோ மொத மொதல் போடுறேன். இன்றைக்கி முருங்கை கீரை வந்து பொடி செய்ய போகிறோம்மா. இது கவாத்து பண்ண முருங்கை இலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். இது பொடி செஞ்சு எண்ணெய் கிண்ணெய் ஊற்றக்கூடாதுமா, வெறும் வாணலில் இதை வந்து வறுத்துக்கணும், வதக்கணும். நம்ம ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நிழலில் கூட வைக்க வேணாமா, பசுமையாகவே இருக்கட்டும், ஃப்ரெஷ்ஷாக. அப்படியே எடுத்து பிரிச்சுட்டு வந்து அப்படியே வதக்கலாம். நல்லா கவனிங்க, எண்ணெய் ஊற்றக்கூடாது. முருங்கைக்கீரைக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றக்கூடாது. கீரையை கழுவக்கூடாது, கீரையை கழுவவும் கூடாது, ஊற்றவும் கூடாது. எப்படி ஆகி வராங்க பார்த்தீங்களா? ம் அப்படியே பறிச்சுட்டு வந்து அப்படியே போடுறேன். நல்லா வதங்கணும். அப்படியே ரொம்ப கும்பலாக இருக்காங்க. சின்ன அடுப்பில் தான் போட்டிருக்கேன். எண்ணெயும் ஊற்றக்கூடாது, தண்ணியும் இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், கொஞ்சமாக வராங்க பாருங்கள். இது இதில் வந்து நம்ம கால்சியம் இரும்பு சத்து இருக்குது. நம்ம டிஃபனுக்கு தான் இதை வச்சுக்கணுன்னு இல்லை, சாப்பிடும்போது டெய்லியும் சாப்பாட்டு குழம்பு கூட ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு இந்த முருங்கைக்கீரை.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். கொஞ்சம் தீயிற மாதிரி இருந்தாங்க. இது வேறு இடம் பாத்திரம் மாற்றிக்கலாம். மிளகாய்க்கு இது வந்து நம்ம வீட்டு மிளகாய், நம்ம மாடியில் காய்ச்சி பழுக்க வச்சு வச்சுருந்தா அதனால தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்களா பாருங்கள். நேச்சுரலாக நம்ம செஞ்சோம்னாலே கொஞ்சம் கலர் டல்லாக தான் இருப்பாங்க. கலர் டல்லாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் கலர் டல்லாக தான் இருப்பாங்க. வறுத்துட்டேன். அடுத்து கருப்புளுந்து ஹெல்த்துக்கு நல்லது, அதிலே போடுறோமா. எல்லாமே கொஞ்சம் இயற்கையாகவே சேர்த்துப்பேன் நான். கருப்புளுந்து ஹெல்த்துக்கு நல்லது. மிளகா வெடிச்சது பார்த்தீங்களா? எப்போ நம்ம பவர்ஃபுல்லாக ஆசைப்பட்டோமோ, கலராக இருக்கணும், அரிசியே வெள்ளையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டோமோ, அன்றைக்கே நம்ம உடம்புக்கு நோயாயிடுச்சு. உளுந்து வாசம் சூப்பராக இருக்குமா. பொடிக்கெல்லாம் வெள்ளை உளுந்து போடுறதுக்கு பதிலாக கருப்பு உளுந்தே போட்டுருங்க, அதான் ஹெல்த்துக்கு நல்லது. ரொம்ப நல்லதும்மா கருப்பு உளுந்து தான். மாவு அரைக்க வேணால், ஏதாவது அவசரத்துக்கு வேலைக்கு போகிறவங்க ஒரு அவசரத்துக்கு போட்டுக்கலாம். கருப்பு உளுந்தில் இருக்கிற சத்து எதுலேயும் இல்லை. அப்படியே எல்லாம் பொன் உருவெல்லாம் மாறிட்டு வராங்க. இன்னும் ஒயிட்டு உளுந்து இருக்குது. கொஞ்சம் முருகு ஏறட்டும்.
கடலப்பயிறு கொஞ்சம் அளவு கம்மியாக போட்டுக்கினேன். இதுலேயும் ப்ரோட்டீன் இருக்குது, அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும்மா கடலப்பயிறு. பொன்னிறம் மாறணும், இல்லைன்னா பச்சை மாவு அடிக்கும், பச்சை கடலப்பருப்பு வாசம் வரும். இதையும் கொஞ்சம் ஆறட்டும். பொன் வறுவல் வந்துட்டாங்க. அடுத்து மிளகு ஜீரகம், மிளகு இங்கே வச்சுருக்கு, கொஞ்சம் ஜீரகம். இதெல்லாம் நம்ம கையளவு தான் திட்டம் போட்டுக்கிட்டேன். மிளகு ஜீரகம், மிளகு நமக்கு வந்து கூலிங்கு, ஜீரகம் செரிமானத்துக்கு உதவும். வானம் நல்லா சூட்டில் இருக்காங்களா, ஜீரகம் பொரியல் பொரிக்கிறாங்க அப்படியே. எட்டக்க எட்டக்கங்க. இது கூட நான் பெருங்காயம் வறுத்து போட்டுப்பேன்.
பெருங்காயம், உரிக்காத பூண்டு பத்து பல்லும். இது கூட உப்பு போட்டு அரைப்போம்ல லாஸ்ட்டில், அப்போ போட்டுக்கணும். இது கூட நான் பெருங்காயம் கலந்துப்பேன். பெருங்காயம் கொஞ்சம் இது பண்ணியே போட்டுப்பேன், எடுத்து வைக்க மறந்துட்டேன். இது பாருங்கள், கடலை எண்ணெய், கடலை எண்ணெய், செக்கு எண்ணெய், மரச்செக்கு, அதை கவனிக்கணும். மரச்செக்கு செக்கிலே இரும்பு செக்கு இருக்குது. அதில் எள்ளோடைய உயிர் சத்து வீணாகும் இரும்பு செக்கில். இது மரச்செக்கு டைரெக்டாக நான் வாங்கிட்டு வந்து அரைச்சி யூஸ் பண்ணியிருக்கேன். நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன் மரச்செக்கு எண்ணெய். இதில் உயிர் சத்து அதிகம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் நம்ம வந்து நம்ம ஹெல்த்துக்கு எது பா நல்லதுன்னு பார்த்து வாங்கி யூஸ் பண்ணோம்னா டாக்டர்கிட்ட போக தேவையில்ல.
கட் பண்ணாதம்மா.
இந்த பாருங்க, இந்த முருங்கைக்கீரை ஆஞ்சதை கொஞ்சம் பொ பொடியாக கட் பண்ணி வச்சுருப்பேன் வச்சுருக்கேன். இதை அப்படியே பூண்டு இடிக்கிறதுல நசுக்கி ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு ஒன்றரை டம்ளர் ஊற்றி அப்படியே சூப்பாக குடிச்சிருவோமா. Thank you. Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் கலர் டல்லாக தான் இருப்பாங்க. வறுத்துட்டேன். அடுத்து கருப்புளுந்து ஹெல்த்துக்கு நல்லது, அதிலே போடுறோமா. எல்லாமே கொஞ்சம் இயற்கையாகவே சேர்த்துப்பேன் நான். கருப்புளுந்து ஹெல்த்துக்கு நல்லது. மிளகா வெடிச்சது பார்த்தீங்களா? எப்போ நம்ம பவர்ஃபுல்லாக ஆசைப்பட்டோமோ, கலராக இருக்கணும், அரிசியே வெள்ளையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டோமோ, அன்றைக்கே நம்ம உடம்புக்கு நோயாயிடுச்சு. உளுந்து வாசம் சூப்பராக இருக்குமா. பொடிக்கெல்லாம் வெள்ளை உளுந்து போடுறதுக்கு பதிலாக கருப்பு உளுந்தே போட்டுருங்க, அதான் ஹெல்த்துக்கு நல்லது. ரொம்ப நல்லதும்மா கருப்பு உளுந்து தான். மாவு அரைக்க வேணால், ஏதாவது அவசரத்துக்கு வேலைக்கு போகிறவங்க ஒரு அவசரத்துக்கு போட்டுக்கலாம். கருப்பு உளுந்தில் இருக்கிற சத்து எதுலேயும் இல்லை. அப்படியே எல்லாம் பொண்ணு உருவெல்லாம் மாறிக்கிட்டு வராங்க.
இன்னும் ஒயிட்டு உளுந்து இருக்குது. உப்பா கொஞ்சம் முருகு ஏறட்டும். கடலப்பயிறு கொஞ்சம் அளவு கம்மியாக போட்டுக்கினேன். இதுலேயும் புரோட்டீன் இருக்குது, அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும்மா கடலப்பயிறு. பொன்னிறம் மாறணும், இல்லைன்னா பச்சை மாவு அடிக்கும், பச்சை கடலப்பருப்பு வாசம் வரும். இதையும் கொஞ்சம் ஆறட்டும். பொன் வறுவல் வந்துட்டாங்க. அடுத்து மிளகு ஜீரகம், மிளகு இங்கே வச்சுருக்கு, கொஞ்சம் ஜீரகம். இதெல்லாம் நம்ம கையளவு தான் திட்டம் போட்டுக்கிட்டேன். மிளகு ஜீரகம், மிளகு நமக்கு வந்து கூலிங்கு, ஜீரகம் செரிமானத்துக்கு உதவும்.
வானல் நல்லா சூட்டில் இருக்காங்களா, ஜீரகம் பொரியல் பொரிக்கிறாங்க. அப்படி எட்டக்க எட்டக்கங்க. இது கூட நான் பெருங்காயம் வறுத்து போட்டுப்பேன். பெருங்காயம், உரிக்காத பூண்டு பத்து பல்லும். இது கூட உப்பு போட்டு அரைப்போம்ல லாஸ்ட்டில், அப்போ போட்டுக்கணும். இது கூட நான் பெருங்காயம் கலந்துப்பேன். பெருங்காயம் கொஞ்சம் இது பண்ணியே போட்டுப்பேன், எடுத்து வைக்க மறந்துட்டேன். இது பாருங்கள், கடலை எண்ணெய். கடலை எண்ணெய், செக்கு எண்ணெய், மரச்செக்கு, அதை கவனிக்கணும். மரச்செக்கு, செக்கிலே இரும்பு செக்கு இருக்குது. அதில் எள்ளோடைய உயிர் சத்து வீணாகும் இரும்பு செக்கில். இது மரச்செக்கு டைரெக்டாக நான் வாங்கிட்டு வந்து அரைச்சி யூஸ் பண்ணியிருக்கேன். நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன் மரச்செக்கு எண்ணெய். இதில் உயிர் சத்து அதிகம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் நம்ம வந்து நம்ம ஹெல்த்துக்கு எது பா நல்லதுன்னு பார்த்து வாங்கி யூஸ் பண்ணோம்னா டாக்டர்கிட்ட போக தேவையில்ல. கட் பண்ணாதம்மா. இந்த பாருங்க, இந்த முருங்கைக்கீரை ஆஞ்சதை கொஞ்சம் பொ பொடியாக கட் பண்ணி வச்சுருப்பேன் வச்சுருக்கேன். இதை அப்படியே பூண்டு இடிக்கிறதுல நசுக்கி ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு ஒன்றரை டம்ளர் ஊற்றி அப்படியே சூப்பாக குடிச்சிருவோமா. Thank you. Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.